அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, சஃபர் பிறை 18, ஹிஜ்ரி 1446, 23 August 2024. தலைப்பு புதிய கல்வியாண்டு. தலைப்பு புதிய கல்வியாண்டு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் மிக உயரிய கௌரவத்தை கொண்டு மிகவும் தனித்துவமானவனாக இருக்கிறான். எல்லாம் வல்ல அவன்தான் கூறுகிறான், வசிஅ குல்ல ஷையின் இல்மா, அவன் அனைத்தையும் அறியக்கூடிய விசாலமான கல்வி ஞானமுடையவன் என்று அவன் கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வத்தகுல்லாஹ வயுஅல்லிமுகுமுல்லாஹ் வல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீம். ஆதலால் அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். ஆதலால் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். மேலும் அல்லாஹ் அனைத்தையும் மிக அறிந்தவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, நாம் தற்போது புதிய கல்வியாண்டின் தொடக்கத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் இந்த கல்வியாண்டை உதவிகரமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் ஆக்கி அருள்வானாக. இந்த நாட்களில் மாணவர்களுக்காக தங்கள் கதவுகளை கல்வி நிறுவனங்கள் திறந்து வைக்கின்றன. இதன் மூலம் மாணவர்கள் கல்வி அறிவை பெற்று அதன் சுவையை பருகுகிறார்கள். அல்லாஹு தஆலாவின் பின்வரும் கூற்றை மெய்ப்பிக்கும் விதமாக அவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். வகுல் ரப்பி ஸித்னி இல்மா, என் இறைவனே என் கல்வி ஞானத்தை மேலும் அதிகப்படுத்து, என் இறைவனே என் கல்வி ஞானத்தை மேலும் அதிகப்படுத்து என்று நீ பிரார்த்தனை செய்வீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். கல்வி அறிவை தேடுவதுதான் ஒரு மனிதன் பேராசைப்படுவதிலேயே ஆகச் சிறந்ததாக இருக்கிறது. ஒன்றை நோக்கி அதிவேகமாக முன்னேறிச் செல்வதில் ஆகச் சிறந்தது கல்வியாகும். ஒருவர் கடினமாக உழைத்து விடாப்பிடியாக சாதித்து பெறுவதில் ஆகச் சிறந்த செல்வம் கல்விதான்.
இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் சலக தரீகன் யத்லுபு ஃபீஹி இல்மா சலகல்லாஹு பிஹி தரீகன் மின் துருக்கில் ஜன்னah. கல்வி தேடுவதை நோக்கமாக கொண்டு யார் ஒரு பாதையில் செல்கிறாரோ, கல்வி தேடுவதை நோக்கமாக கொண்டு யார் ஒரு பாதையில் செல்கிறாரோ, அல்லாஹ் அவருக்காக அவருடைய சொர்க்கத்து பாதையை எளிமைப்படுத்தி விடுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை பற்றி இங்கு கூறுகிறார்கள். அதாவது குர்ஆன், ஹதீஸ், மொழி, இலக்கியம், தத்துவம், மருத்துவம், இயற்பியல், பொறியியல், வேதியியல் மற்றும் விண்வெளி அறிவியல் உட்பட அதன் அனைத்து விதமான துறைகளில் வெவ்வேறு விதமான கலைகளையும் ஆராய்ச்சிகளையும் அதன் நுணுக்கங்களையும் மிகவும் தூய்மையான எண்ணத்தோடு நல்ல நோக்கத்திற்காக கற்று தேர்ந்தால் அதற்காக அவருக்கு கூலி கிடைக்கும். அல்லாஹுவிடம் இவருடைய மரியாதையும் கௌரவமும் உயர்கிறது என்று உலமாக்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிறார்கள். பயன் தரக்கூடிய கல்வியை மிக அதிகமாக தேடுவதால் சமுதாயம் முன்னேறிக்கொண்டே இருக்கும், கலாச்சாரம் மேம்படும், நாகரீக வளர்ச்சியை அடைய முடியும், அனைத்து விதமான துறைகளிலும் தலைமை நிலையை அடைய வழி கிடைக்கும். எனவே கல்வியை தேடும் மாணவர்களே, நீங்கள் முழு முயற்சியோடு கல்வியை தேடுவது உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் நிறைவேற்றும் வணக்கமாகவும் இருக்கிறது. மேலும் இந்த கல்வி உங்கள் சுய ஆளுமைக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. இதன் மூலம் உங்களுடைய சமுதாயத்திற்கும் நீங்கள் பயன் தர முடியும். உங்கள் தேசத்தின் உயர்விற்கு உங்களுடைய கல்வி அறிவு உதவுகிறது. நீங்கள் தகுந்த கல்வி அறிவு உங்களுடைய இளமை காலத்தில் உங்களை வலிமையூட்டுகிறது, உங்களுக்கு தகுந்த வலிமையை தருகிறது. பின்னர் வயதான காலத்தில் எல்லா சூழலிலும் உங்களை முன்னிலைப்படுத்துகிறது. உங்களுடைய குணாதிசயங்களையும் பண்புகளையும் சீராக்கி தருகிறது. இதனால் உங்கள் நடத்தைகள் மேம்படுகின்றன. உங்களுடைய இறைவனை வணங்குவதற்கு மிக உறுதியான வழிமுறைகளை இந்த கல்வி அறிவு காட்டுகிறது. மற்றவர்களிடம் நியாயமான முறையில் நடந்து கொள்வதற்கான தெளிவை காட்டுகிறது. எனவே இந்த கல்வியை தேடுவதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதில் நீங்கள் பேரார்வம் கொள்ளுங்கள். கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர்களோடு நெருக்கமாக இருங்கள். அதாவது ஆசிரியர்கள், ஆசிரியைகள் உள்ளிட்டவர்களின் தொடர்பில் இருங்கள். உங்களுக்காக அவர்கள் செய்யும் முயற்சிகளை நீங்கள் மதித்து நடங்கள். ஏனென்றால் இத்தகையவர்கள் உங்கள் முன்னேற்றத்தையே தங்கள் இலக்காக கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை சீராக்குவதில் அவர்கள் பேரார்வம் கொண்டிருக்கிறார்கள்.
கெட்ட நண்பர்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் கண்ணெதிரில் அவர்கள் வருவதைக் கண்டால் அவர்களை புன்னகை மலர வரவேற்று அவர்களிடம் பேசாதீர்கள். ஏனெனில் அவர்கள் உங்களையும் சேர்த்தே கெடுத்து விடுவார்கள். மிகவும் கீழ்த்தரமான மோசமான வழிகளில் உங்களை தள்ளி விடுவார்கள். உங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை நீங்கள் எப்போதும் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். அர்ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில். ஒரு மனிதன் தனது நண்பனின் வழிமுறைப்படியே நடந்து கொள்கிறார். ஒரு மனிதன் தனது நண்பனின் வழிமுறைப்படியே நடந்து கொள்கிறார். எனவே உங்களில் ஒருவர் தான் யாருடன் நட்பாக இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளட்டும். எனவே உங்களில் ஒருவர் தான் யாருடன் நட்பாக இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளட்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஆசிரியர்களே, ஆசிரியைகளே, உங்களுடைய இறைவனுக்கு முன்னிலையில் நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட மாணவ செல்வங்களை எவ்விதம் நீங்கள் பயன்படுத்தினீர்கள்? மேலும் அவர்களின் அறிவு பசியை எந்த அளவிற்கு தீர்த்து வைத்தீர்கள்? மனிதநேயமிக்க ஆளுமைகளாக அவர்களை எவ்விதம் வளர்த்தீர்கள் என்பது குறித்து நாளை மறுமையில் நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். ஏனெனில் இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். குல்லுக்கும் ரா வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதி. கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர், நீங்கள் அனைவரும் உங்கள் மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவீர்கள். உங்களில் கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர், நீங்கள் அனைவரும் உங்கள் மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவீர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நீங்கள் நமது கல்விக்கூடங்களை நன்மைகளை பரப்பும் கலங்கரை விளக்காக உருவாக்குங்கள். அன்பும் ஒத்துழைப்பும் நிறைந்த கூடாரமாக மாற்றி அமையுங்கள். காழ்ப்புணர்ச்சி, தற்பெருமை, வன்கொடுமை போன்ற எதுவும் இல்லாத பூஞ்சோலையாக கல்வி நிலையத்தை உருவாக்குங்கள். உங்கள் மாணவ செல்வங்கள் உங்களை வெவ்வேறு வழிகளில் ஏமாற்ற முனைவார்கள். அக்கறையோடு அதனை கவனித்து அவர்களை சீராக்குங்கள். அவ்வாறு மீண்டும் செய்யக்கூடாது என்று எச்சரித்து அறிவுரை கூறுங்கள். அதற்கு நீங்கள் தலை சிறந்த முன்மாதிரியாகவும் இருங்கள். நமது இந்த கல்வியாண்டு மிகவும் பயனுள்ளதாகவும் பாதுகாப்பானதாகவும் அமையட்டும். தந்தைமார்களே, தாய்மார்களே, பிள்ளைகளின் கல்வி கற்கும் இந்த பருவம் உங்களுடைய அக்கறையான ஈடுபாடு இல்லாமல் முழுமை பெறாது. பிள்ளைகளின் கல்வி கற்கும் இந்த பருவம் உங்களுடைய அக்கறையான ஈடுபாடு இல்லாமல் முழுமை பெறாது. எனவே நீங்களும் இதில் பொறுப்புணர்வோடு நடந்தால்தான் வெற்றி அடைய முடியும். பிள்ளைகளின் ஒவ்வொரு சாதனைகளையும் முன்னேற்றங்களையும் தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருங்கள்.
அது தொடர்பாக மேலும் அவர்களை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருங்கள். வேலை வேலை என்று உங்கள் பிள்ளைகளை கவனிக்காமல் இருந்து விடாதீர்கள். இதன் மூலம் அவர்களின் சிறப்பான ஈடுபாட்டை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். பிள்ளைகளின் வளர்ச்சியின் மூலம் தாயகத்தின் முன்னேற்றத்தையும் நாம் அடையலாம். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் இரேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபிஈன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் கலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள், உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை தருவாயாக, மறுமையிலும் நன்மை தருவாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதகல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.